குழந்தைகளை ஏன் பேரண்ட்ஸ் வந்து பிசிக்கல் பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க, ஏன் பெற்றோர்கள் அடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, பெற்றோராகிய நமக்கு வர கோபம், நம்மளோட ஃப்ரஸ்ட்ரேஷனை நமக்கு கண்ட்ரோல் பண்ண தெரியாம பிள்ளைகள் மிஸ்பிஹேவ் பண்ணும்போது அதுல நமக்கு ஒரு கோபம் வருது. ஸோ அவங்கள திருத்துறோம் அப்படின்னு நினைச்சுக்கொண்டு நாங்க வந்து அடிக்கிற வேலையை செய்யறோம். அடுத்தது வந்து உடனடியாகவே நம்ம ஒரு ரியாக்ஷன், ஒரு ரிசல்ட்டை எதிர்பார்க்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு நாங்க சொன்னா, பிள்ளை ஹோம் ஒர்க் செய்யாம இருக்கு அப்படின்னு சொன்னா ரெண்டு அடியை போட்டோம்னு சொன்னா ஓகே, இனி செய்யும், பிள்ளை உடனே செய்ய தொடங்கும் அடி போட்டோம்னு சொன்னா. ஸோ அந்த இமீடியட் ரியாக்ஷன் ஒன்று நாங்க எதிர்பார்த்து அதுக்கும் நாங்க வந்து பிசிக்கல் பனிஷ்மெண்ட் ஒன்று கொடுக்குறோம். மற்றது வந்து கல்ச்சர், சில கல்ச்சர்ஸ்ல, அதாவது ஏஷியன்ஸ், நம்ம வந்து இலங்கை, இந்தியா போன்ற ஆசிய நாடுகள்ல வந்து இது ஒரு நார்மலைஸ் பிஹேவியரா இருக்கு, பிள்ளைன்னா அடிச்சுதான் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி. அடுத்தது எங்களுக்குள்ளேயே நாங்க வந்து சொல்லிக்கிறோம் சில விஷயங்கள் வந்து, நம்ம எல்லாம் அடிச்சு வளர்க்கலையா, நம்மளோட பேரண்ட்ஸ் நம்மள அடிச்சு வளர்க்கலையா, நாம நல்லா தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு நொண்டி சாட்டம்னு நம்ம மனசுக்குள்ள சொல்லிக்கிறோம். இதெல்லாம் நம்ம வந்து நம்ம பிள்ளைகளுக்கு அடிக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. சரி, இப்ப நாங்க ஒரு பிள்ளைக்கு வந்து பனிஷ் பண்றதுக்காக அடிக்கிறோம், தொடர்ந்து அடிக்கிறோம், அடிச்சுதான் நாங்க சாதிக்கிறோம்னு வைப்போமே, அதுல ஷார்ட் டேர்ம்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். பிள்ளைக்கு வந்து அது ஒரு பிசிக்கலா ஒரு வலியை கொடுக்கும். நாங்க அடிக்கும் போது சில பெற்றோர்கள் கோவத்துல எங்க அடிக்கிறோம்ன்ற ஒரு வரையறையே இல்லாம உடம்புல எல்லா இடத்துலயுமே அடிக்கிற பெற்றோர்களை பார்த்திருக்கோம். இது பிள்ளைக்கு அந்த உடம்புல வந்து ஒரு வலியை கொடுக்கும். அது நாள் படுற நேரம் மிக நீண்ட காலங்களுக்கு பிறகு பிள்ளைக்கு வந்து பிசிக்கலி ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அடுத்தது நாங்க பிள்ளைக்கு அடிக்கும் போது பிள்ளை வந்து அடிக்கிறது சரி, அதாவது கோவம் வந்து அடிக்கலாம், அக்ரஷனுங்கிறது வந்து ஒரு அக்செப்டபிள் பிஹேவியர், பரவாயில்ல அடிக்கிறதுல எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு பிள்ளை உடனடியாகவே வந்து பிள்ளையோட மூளை வந்து உள்வாங்கிக் கொள்ளும். இதால பிள்ளை தான் ஏதாவது பிரச்சனைக்கு முகம் கொடுக்கும் போது மற்றவர்களுக்கு அடிக்கிற, சகோதரர்களுக்கு அடிக்கிறது அல்லது ஸ்கூல்ல மற்ற பிள்ளைகளுக்கு அடிக்கிறது, இந்த மாதிரி அடிக்கிற பிஹேவியர்ஸ் வந்து பிள்ளைகள்ல பழகுறதுக்கும் இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். அடுத்த பிரச்சனை என்னன்னு சொன்னா, நீங்க அடிக்கிறதால பிள்ளைக்கு வந்து ஒரு பயம் சார்ந்த ஒரு பிஹேவியர் தான் வெளிப்பட போகுது. அதாவது ஃபியர், ஒபீடியன்ஸ் வித் ஃபியர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் நாங்க. பிள்ளை வந்து நீங்க அடிக்கிறது, உதாரணத்துக்கு வந்து நீங்க ஹோம்ஒர்க் செய்யலன்னு அடிக்கிறீங்க, இல்ல பிள்ளை கத்துது கத்தாதன்னு சொல்லி அடிக்கிறீங்கன்னா பிள்ளை உடனே ஸ்டாப் பண்ணும், கத்துறதை ஸ்டாப் பண்ணும், ஹோம்ஒர்க் செய்யும். அது உடனடியாக நடக்கத்தான் போகுது. ஆனா அது வந்து பயத்தால வந்த ஒரு ரியாக்ஷனே இருக்குமே தவிர எது சரி எது பிழை, அதாவது நான் ஹோம்ஒர்க் செய்யணும் அது சரி, நான் கத்தக்கூடாது கத்துறது பிழை அப்படிங்கிற ஒரு பிஹேவியர்ல ஒரு மாற்றம் நீண்ட காலமாக நடக்காது. அதனாலதான் எப்பவுமே சில பேருன்னு சொல்லுவாங்க, அடிக்காட்டி செய்ய மாட்டான், அடிச்சாதான் ஹோம்ஒர்க் செய்வான் அப்படின்னு சொல்லி சொல்றவங்கள பார்த்திருப்போம். ஏன்டா பிள்ளைக்கு வந்து அது ஒரு கண்டிஷனிங்னு சொல்லுவோம். பிள்ளை வந்து அடி வாங்கினா தான் ஹோம்ஒர்க் செய்யறது, ஓகே இன்னும் அடிக்கலையே நம்ம ஏன் ஹோம்ஒர்க் செய்யணும் அப்படின்னு வந்து பிள்ளை வந்து மென்டலி ப்ரிப்பேர்ட் ஆகிடும். இதுவும் ஒரு காரணம். எந்த ஒரு பிஹேவியரும் நீங்க அடிச்சா மட்டும்தான் வெளிப்படுது, நீங்க அடிக்காட்டி எந்த ஒரு நல்ல பிஹேவியரும் வெளிப்படலைங்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கும். இப்ப நான் சொன்னதெல்லாம் வந்து ஷார்ட் டேர்ம் கன்சிக்வன்சஸ் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது. ஆனா அடி வாங்குற அல்லது பிசிக்கலி பனிஷ் பண்ணப்படுகின்ற குழந்தைகள்ல நீங்க எந்த மாற்றமும் செய்ய இயலாத ஒரு இர்ரிவர்சிபிள் ட்ராமா வந்து உருவாக்கப்படும். அந்த குழந்தையில வந்து ஒரு லாங் டேர்ம் கன்சிக்வன்சஸ் தான் நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறது 2016ஆம் ஆண்டு ஒரு பீடியாட்ரிக் ஜேர்னல்ல வெளியிடப்பட்ட, அதாவது கோபரல் பனிஷ்மெண்ட்னு சொல்லுவோம், அடி பிசிக்கல் பனிஷ்மெண்ட் கொடுக்கப்படுற பிள்ளைகள்ல என்ன மாதிரியான எஃபெக்ட்ஸ் லாங் டேர்மா இருக்கும் அப்படிங்கறத பத்தி ஆராய்ச்சி செஞ்சு ஒரு ஜேர்னல் வெளியிட்டிருக்காங்க. அதுல என்னென்ன முடிவுகள் இருக்கு அப்படிங்கறத பத்தி நான் இப்ப டிஸ்கஸ் பண்ண போறேன். இந்த ஜேர்னல் அடிப்படையில வந்து குழந்தைகள் பிசிக்கல் பனிஷ்மெண்ட்டுக்கு ஆளாகும் போது தொடர்ச்சியாக பெற்றோர்களால் அடித்து வளர்க்கப்படுகின்ற குழந்தைகள் வளர்ந்தோரானதுக்கு பிறகு என்னென்ன பிரச்சனைகளை எதிர்கொள்றாங்க, என்னென்ன இர்ரிவர்சிபிள் சேஞ்சஸ் அவங்களோட இமோஷனலி அவங்களோட உளவியல் சம்பந்தமாக என்னென்ன வருது அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். இந்த மாதிரியான குழந்தைகள் வயது வந்ததுக்கு பிறகு, வளர்ந்ததுக்கு பிறகு அவர்கள் அதீத மன உளைச்சலுக்கு ஆளாகிறதாகவும், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி நோய்களுக்கு ஆளாகிறதாகவும், பல உளவியல் நோய்களுக்கு ஆளாகிறதாகவும், அது இல்லாம இப்படியான குழந்தைகள் வந்து பிற்காலத்துல வந்து சப்ஸ்டன்ஸ் அபியூஸ் என்று சொல்லுவோம், போதைப் பொருள் அல்லது ஆல்கஹால் பாவனைக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறதாகவும், ஆன்டி சோசியல் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவோம், சமுதாயத்துக்கு ஒவ்வாத விஷயங்கள், அதாவது களவெடுக்கிறது, பொய் சொல்றது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஆளாகிறதாகவும் இந்த ஜேர்னல்ல தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணங்கள்ல ஒன்றாக இந்த பிசிக்கல் அபியூஸ், அடித்து வளர்க்கப்படுற குழந்தைகள் ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த குழந்தைகளோட காக்னிட்டிவ் டெவலப்மெண்ட், கற்றல் ஆற்றல்கள்ல குறைபாடுகள் வரத்துக்கும் இது ஒரு காரணமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மற்ற இது இப்படி அடித்து வளர்க்கப்படுற குழந்தைகளுக்கு வந்து அவங்களோட பெற்றோர் மீது இருக்கிற நம்பிக்கை, அந்த ட்ரஸ்ட் வந்து இல்லாம போகுது. ஏன்னு சொன்னா ஒரு வித வெறுப்பு வரும். நீங்க யோசிக்கலாம், நான் எவ்வளவுதான் அடிச்சாலும் இந்த பிள்ளை எனக்கிட்ட தானே வருது, என்னோட பாசமா தானே இருக்கு அப்படின்னு சொல்றவங்களையும் கேட்டிருக்கேன். என்னோட பிள்ளைக்கு அது பெருசா பாதிக்கல, நல்லா தானே இருக்கு அப்படின்னு சொல்லி. ஆனா அது இப்போ உங்களுக்கு விளங்காது. பிள்ளைகள் வளரும் போது நாங்க வந்து இப்ப நீங்க இதை ஒரு வளர்ந்த பிள்ளைகள் இருக்கிற பேரண்ட்ஸாக இருந்து இதை பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னா நீங்க சில நேரம் யோசிப்பீங்க, ஏன் இந்த பிள்ளை என்னட்ட அட்டாச்சா இருக்குது இல்ல, நான் எவ்வளவு செய்தாலும் இந்த பிள்ளை என்ன உதாசீனப்படுத்துது, இந்த பிள்ளை என்னோட மென்டலி ஒரு அட்டாச்மெண்ட் ஒன்று இல்லை, ஒரு நல்ல பாண்ட் இல்லை அப்படின்னு யோசிப்பீங்க. அதுக்கு இது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். சோ நீங்க இப்ப அடிச்சு வளர்த்தீங்கன்னு சொன்னா, எதுக்கெடுத்தாலும் அடிக்கிற பேரண்ட்ஸாக நீங்க இருப்பீங்கன்னு சொன்னா உங்களோட பிள்ளைக்கு உங்களோட மேல ஒரு நம்பிக்கை ஒன்று இல்லாம போயிடும். அது உங்களுக்கும் உங்களோட பிள்ளைக்கும் இடையில ஒரு விரிசலை ஏற்படுத்தி, நான் இதுக்கு முதல்ல ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன், அதாவது பிள்ளைகளுக்கும் உங்களுக்குமான உறவுல வந்து ஒரு விரிசல் ஏற்பட்டா, ஒரு நல்ல பாண்டிங் இல்லாட்டி அது என்ன மாதிரியான தாக்கங்களை பிள்ளையோட உளவியல்ல செல்வாக்கு செலுத்தும் அப்படிங்கறது இதுக்கு முதல்ல ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன். சோ நீங்க அந்த வீடியோவையும் பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அதுல வர பிரச்சனைகள்லாம் தெரியும். அடுத்தது, நீங்க எப்பயுமே பிள்ளையை அடிக்கிற நேரம் பிள்ளை வந்து அக்ரஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரணமான ஒரு நார்மல் பிஹேவியர் அப்படின்னு வந்து பிள்ளை வந்து உள்வாங்கிக் கொள்ளும். அடிக்கிறது பிரச்சனை இல்லை, பிரச்சனை ஒண்ணு வந்து அடி அப்படிங்கிற மாதிரி பிள்ளை வந்து உள்வாங்கிக் கொள்ளும். இது ஒரு காரணமாக இருக்கும். சகோதரர்களுக்கு இடையில சண்டை வார நேரம் வந்து பிள்ளைகள் வந்து ஆளுக்காள் அடிச்சு கொள்றதுக்கு. அடுத்தது வந்து ஸ்கூல்ல உங்களுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் வரும், இவர் வந்து மற்ற பிள்ளைகளை அடிக்கிறாருன்னு சொல்லி. அடுத்தது வந்து இவங்க வளர்ந்தோர் ஆனதுக்கு பிறகு வந்து மற்றவர்களுக்கு, அதாவது தன்னோட ஸ்பௌஸ், தன்னோட பார்ட்னர் அல்லது தனக்கு பிறக்க போற பிள்ளைகள், தனது பிள்ளைகளுக்கு வந்து இவங்க அடிக்கிற இயல்பு ஒன்று இருக்க போகுது. இது எல்லாத்துக்குமே இந்த நீங்க வீட்டுல அடிக்கிற ஒரு இயல்பு வந்து காரணமாக இருக்கு.